வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தமிழர்களை திருடர்கள் என்று மோடி அவர்கள் குற்றச்சாட்டிருக்கிறார். எங்கன்னா ஒடிசால. ஏன் அதை சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு கண்மூடித்தனமாக ஆதரவு அண்ணாமலையும் எல் முருகனும். இதை விட முட்டாள்தனம் வேற என்ன இருக்கு? ஏ ஒருத்தனை தமிழனை திருடங்கிறான் ஒருத்தன், அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஆதரவா வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க, முட்டாள்தனமா இல்லையா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் பேசுவதும் சரி, எல் முருகன் அவர்கள் பேசுவதும் சரி, உங்களுக்கு எவ்வளவு சூடு சொரணையே இருக்காதா? உங்களை அதாவது நீங்க தமிழர்களாக இருங்கள். ஒரு கன்னடனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டால் எல்லா கன்னடர்களும் ஒன்றா இணைவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல இப்படியா இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் இருக்கு இல்லையா? இவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கிறீர்கள் என்றால் நம்ம தமிழனை ஒருத்தனும் வந்து நாளைக்கு நீங்க ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது. இப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க நீங்க. ஸோ முக ஸ்டாலின் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது எதற்காக அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மோடி அவர்கள் ஒடிசால பிரச்சாரத்தின் போது ஜெகநா பூரி ஜெகநாதர் கோவிலோட சாவி வந்து தமிழர்கள்ட்ட இருக்கு, அவர்களெல்லாம் திருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுவும் ஆர் பாண்டியனை குறிப்பிட்டு, ஆர் பாண்டியன் ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இன்னைக்கு இவர் பிஜு பட்நாயக்கோட மகன் இருக்கார் இல்லையா, அவரோட கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் அவரோட ஆட்சிக்கு ஆதரவாக இருந்திருக்கார், தலைமைச் செயலாளராக இருந்திருக்கிறார். அவர் வந்து இப்ப அந்த தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு அந்த கட்சியில இணைஞ்சு இப்ப எம்எல்ஏவா போட்டி எடுக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கு முக்கிய பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒடிசாவை சார்ந்த ஒருவர் தான் முதலமைச்சர் ஆவார், தமிழர்கள் எல்லாம் நாங்க வந்து இங்க என்கரேஜ் பண்ண மாட்டோம், தமிழர்கள் எல்லாம் திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. யாரு? மோடி, பிரதமராக இருக்கிற ஒரு மோடி. இதுவே எலெக்ஷனுக்கு முன்னாடி அவ தைரியம் இருந்தா அவர் சொல்லியிருக்க முடியுமா மோடி அவர்கள்? இப்ப இந்த சப்பக்கட்டு கட்டுற அண்ணாமலைக்கும் எல்முருகனுக்கும் தமிழர்கள் மீது பாசமே கிடையாதா? சோ அவர் என்ன வேணாலும் சொல்லுவார், நம்ம கேட்டுக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? தமிழர்களை தமிழர்களை திருடர்கள்னு சொல்லுவாரு, நம்ம எல்லாரும் அமைதியா கேட்டுட்டு போனோம். இதுக்கு வந்து முட்டு கொடுப்பாங்க எல் முருகன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும். என்னங்க அது? சோ தமிழர்களுக்கு சூடு சொரணை இல்லைன்னு நினைச்சுட்டாங்களா இவங்க ரெண்டு பேரும்? இல்லையா? அப்படிதானே இருக்கு. மோடி அவர்கள் பேசுவதை அப்படியே ஆதரிக்கிறார்கள் இல்லையா? நாங்க இல்லைங்க, நாங்க பேசுறோம், அந்த மாதிரி சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னு சொன்னா நீ தமிழர், நீங்களே முதல்ல தமிழர்கள் கிடையாது. யாரு? அண்ணாமலை ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், தமிழர்களா இருந்தா இந்த மாதிரி வார்த்தையை நீங்க வந்து ஆமோ ஆமோதிப்பீங்களா? ஆமாங்க அவர் சொல்றது கரெக்டா, நம்ம எல்லாம் திருடர்கள் தானே அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? அண்ணாமலை ஆகட்டும் எல் முருகன் ஆகட்டும், அவர் மு க ஸ்டாலின் அறிக்கை விட்ட உடனே உடனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. மோடி எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. மோடி என்ன வேணா தமிழர்களை சொல்லுவார், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? இதை ஏன் தைரியம் இருந்தா எலெக்ஷன் முன்னாடி சொல்ல சொல்ல வேண்டியதானே, எலெக்ஷன் முன்னாடி பேச வேண்டியதானே? இதை ஏன் எலெக்ஷன் முன்னாடி பேசாம இப்ப பேசுறாரு சொல்லுங்க பாப்போம்.
ஸோ தமிழர்களை பார்த்தா அவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்ற நான் நான் ஒரு சின்ன வரலாறு சொல்றேங்க. தமிழர்களுக்கு இங்கிருந்து தென்கொரியா இல்லைங்க, வடகொரியா வரைக்குமான வரலாறு இருக்கிறது. இந்த பக்கம் போனீங்கன்னா மேல ரஷ்யா வரைக்கும் வரலாறு இருக்கு. நீங்க கஜகஸ்தான் ஒரு கண்ட்ரி இருக்குங்க. அந்த கண்ட்ரியில கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களோட பேர் தமிழ் பேர். எத்தனை பேருக்கு தெரியும்? சிந்து சமவெளி நாகரிகம் எந்த நாகரிகம், எதை சார்ந்ததுன்னு சொல்ல முடியுமா? அதை அப்படியே மூடி மறைக்கிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட தமிழர்களை ஒரிசால ஒருத்தர் வந்து தலைவராக போறாருன்னா உடனே வந்து எதிர்ப்பு, அவங்கெல்லாம் திருட்டு பசங்க, ஏங்க அவங்களெல்லாம் போய் நீங்க என்கரேஜ் பண்றீங்க? ஒடிசால ஒடிசா ஒடிசியன் தான் முதல்வர் ஆகணும், நீங்களாம் ஏன் அவங்களை என்கரேஜ் பண்றீங்கிறீங்க. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பிரதமராக கூட நீங்க ஆதரிக்க மாட்டீங்க. ஆனா இங்க வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்களா, தமிழர்களை பிரதமராக்குவோம்லாம் அமித்ஷா வந்து பேசினாரு, அதெல்லாம் என்னது இது? சோ தமிழனை வளரவே விட மாட்டீங்க பாஜகவினர், அப்படிதானே பண்றீங்க? இதுக்கு வந்து அண்ணாமலை எல்முருகனை முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அசிங்கமா இல்லையா? தமிழர்களை திருடன்னு சொன்னா அதுக்கு எதிர்க்கணுங்க. உங்க கட்சி தலைவரே சொன்னாலும் எதிர்க்கணும். அதுக்கு திராணி இல்லைன்னா நீங்களாம் ரிசைன் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்துருங்க. அப்போது உங்களுக்கு எல்லாம் புத்தி வருதான்னு பார்ப்போம். இவங்களுக்கு எல்லாம் கட்சி பதவியும் இதுவும் தான் ஆசை, அமைச்சர் பதவி தான் ஆசை இல்லையா? எல் முருகன் ஆகட்டும், இவராகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் அந்த பதவி ஆசையில தான் இதெல்லாம் பண்றாங்களா? ஏங்க தமிழர்களை திருட்டு பைய அப்படிங்கிற ஒருத்தன் ஒருத்தர் சொல்றாரு, அது வந்து நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன அர்த்தம் அது? ஸோ எதை சொன்னாலும் வந்து தலையாடிட்டு வந்துருவீங்க. ஆமாங்க, நம்மள திருட்டு பையன் பிரதமர் சொன்னாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நம்மளாம் எவ்வளவு அழகா சொன்னார் தெரியுமா அது அப்படின்னு சொல்லுவீங்களா அண்ணாமலை எல் முருகனும்? அதாவதுங்க இப்ப தமிழர்கள் வந்து வெளி இப்ப நீங்க இதுல செஷல்ஸா செஷல்ஸ்ல கூட தமிழர் வந்து தலைவர் பிரதமராயிருக்காரு, பிரசிடென்ட் ஆயிருக்காரு. அதெல்லாம் பார்த்து பெருமைப்படணுங்க. சிங்கப்பூர்ல அமைச்சர்களா இருக்காங்க, மலேசியால சிலர் அமைச்சர்களா இருக்காங்க, அதை பார்த்து பெருமைப்படணும். ஒடிசால போய் ஒருத்தர் ஏன் கட்சியில வளரக்கூடாதான்னு, ஏன் இது இந்தியாவுக்குள்ளதானே இருக்கு, உலக நாடுகள்லயே போய் பண்ண ஆறாங்க. இன்னைக்கு ஆஹ் அவங்க பேர் என்ன, இவங்க அமெரிக்க துணை ஜனாதிபதியா இருக்காங்க ஒரு பெண் பெண்மணி தமிழ்நாட்டுல இருந்து போய், அதெல்லாம் பெருமைப்படணும். ஏன் தமிழ்நாட்டுல இருந்து வெளில போய் ஆகக்கூடாதா என்ன? ஏன் இதுக்கு அண்ணாமலைக்கு ஏன் பொறாம போட்டி? சோ மோடி அவர்கள் மோடி அவர்கள் ஒன்று திருட்டு பையன் சொன்னா கூட நம்ம வந்து அமைதியா கா கேட்டு காதுல வாங்கின்னு ஆஹா எவ்வளவு அழகா சொல்றாருன்னு சொல்லி கேட்டு வரணுமா? என்ன சொல்ல வர்றாரு அண்ணாமலை? முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு இதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க அண்ணாமலையும் எல்முருகனும். அதாவது நீங்க ஒரு விஷயத்த, பூரி ஜெகநாதருடைய அந்த கோவிலோட சாவி வந்து மாயமாயிடுச்சு, அதை கொண்டு போய் தமிழ்நாட்டுல ஒளிச்சு வச்சிருக்காங்க, திருட்டு பசங்க அவங்க எல்லாம் அப்படிங்கிறீங்க.
இது என்ன காரணம் சொல்லுங்க? ஒரு நாட்டின் பிரதமர் அப்படி பேசலாமா? எல்லா மக்களையும் ஈக்குவலா பார்க்கணும் இல்லையா அவரு? ஸோ தேர்தலுக்காக யாரை வேணாலும் நீங்க வந்து கழட்டி விடுவீங்க, யாரை வேணாலும் கேவலமா பேசுவீங்க இல்லையா? அதெல்லாம் நாங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கணும். ஏன் எலெக்ஷன் முன்னாடி தமிழ்நாட்டை பத்தி பேச வேண்டியதானே? அதுக்கப்புறம் அவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? கருப்பு கொடி இல்லைங்க, எல்லாத்தையுமே காட்டுவாங்க இல்லையா? பிரதமர் மோடி எலெக்ஷனுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டுல நடக்கிற எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒடிசால இப்படி பேசிட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க முடியுமா? எவ்வளவு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கும். அண்ணாமலை என்ற ஒரு தனிநபர், ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தவர், தமிழனை வந்து திருடன்னு சொன்னா அதை ஒத்துக்கிட்டு நீங்க வந்து தலையாட்டி ஆமாங்க மோடி சொல்லிட்டாரு, நம்ம கையை கட்டிட்டு வாங்கணும், நீங்களாம் என்னங்க இப்படி ஸ்டாலின் எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாரு அதுக்கு அப்படிங்கிறீங்க. என்ன பேச்சுங்க இதெல்லாம்? எல் முருகன் வந்து முட்டு கொடுக்குறாரு அதுக்கு உட்காந்து. அதாவது தமிழ்நாட்டு மக்களை நீங்க என்ன வேணா கேவலமா பேசுவீங்க, நாங்க உட்காந்து கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும் இல்லையா? எவ்வளவு கேவலமான பேச்சு பாருங்க. முஸ்லீம்களை கேவலமா பேசுறது, தாலி அறுத்து கொண்டு போய் முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்கிறது, கேட்டா அதுக்கப்புறம் நான் முஸ்லீம்களை பத்தி பேசவே இல்லைங்கிறது, இப்படி இப்படி எல்லாம் கேவலப்பட்டு நீங்க பிரதமர் ஆகணுமா மறுபடியும் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்திட்டு இவர் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சேர்த்து தானே பிரதமர் ஆக போறாரு. அப்ப இந்த திருடர்களுக்கு நான் வந்து பிரதமரா இருக்க மாட்டேன் ரிசைன் பண்ணிட்டு போவாரா மோடி? நான் கேட்கிறேன். இந்த நேரத்துக்கு அண்ணாமலையும் சரி, எல் முருகன் அவர்களும் சரி, அதாவது நீங்க திருடர்கள் தமிழர்களை சொன்னதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ரிசைன் பண்றோம், எங்களுக்கு இந்த பதவியை வேண்டாம்னு வந்திருந்தா நீங்க எல்லாம் உத்தமர்கள். நாளைக்கு இது அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா கூட எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நாளைக்கு. என்ன மாதிரியான புத்தி இதெல்லாம்? ஒரு விஷயத்துல ஒரு தெளிவே கிடையாது உங்களுக்கு எல்லாம். தமிழர்களை திருடன்னு சொன்னா ஆமாங்க நம்ம திருடன் ஏத்துக்கணும், நீங்க எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிப்பீங்கன்னு ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரு எல் முருகனும் அண்ணாமலையும். என்ன பேச்சு இதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு உணர்வு, தமிழ் உணர்வு வேண்டாமா உங்களுக்கு எல்லாம்? கேட்டா தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும், இப்ப வேற யாரும் ஆண்டுட்டு இருக்கிறா இப்போ? கலைஞர் வந்து என்ன தெலுங்குலயா வந்து தொல்காப்பிய உரை எழுதினாரு, திருக்குறளுக்கு உரை எழுதினாரு. என்னடா என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம்? ஒரு அதாவது நமக்கான அரசியல் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னே தெரியாத ஒரு அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் எப்படி ஓட்டு போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க எல்லாம் எப்படி ஓட்டு போடுறீங்க நீங்க எல்லாம்? ஒரு தமிழனை திருடன்னு சொன்னா ஏன் அதை நீங்க எலெக்ஷன் இங்க வந்து இங்க சென்னையில வந்து பேசுறீங்களா, கோயம்புத்தூர்ல பேசுறீங்க, திருநெல்வேலியில பேசுறீங்க, அப்ப பேச வேண்டியதானே? ஏன் போய் ஒடிசால போய் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, நீங்க எல்லாம் திருட்டு பசங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வேண்டியதானே இங்க வந்து சென்னையில வந்து.
அன்னைக்கு வந்து புகழ்ந்து பேசுனீங்கல்ல, எம்ஜிஆர் புகழ்ந்து பேசுனீங்க, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுனீங்க. ஏன் அன்னைக்கு வந்து பேச வேண்டியதானே தைரியமா? நீங்க எல்லாம் திருட்டு பசங்க, பூரி ஜெகநாதரோட கோவில் சாவியை திருட்டி ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க, இங்க வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல கே பேச வேண்டியதானே இங்க. ஸோ மக்களை முட்டாளா நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க இதெல்லாம் இல்லையா? ஏன்னா தமிழர்களை பார்த்து நீங்க அப்படி பேசினா கோபம் வரதாங்க செய்யும். இந்த கோபம் அண்ணாமலைக்கு, எல் முருகனுக்கு வரணும், தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வரணும், வானதிக்கு வரணும். நீங்களாம் தமிழர்கள் தானே, நீங்களாம் தமிழர்கள் தானே, இல்ல வேற ஏதாவது சொல்லுங்க. இல்ல எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை யூஸ் பண்றாரு மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள். பிரதமராக இருந்து கூட இந்த மாதிரி வார்த்தையை பேசலாமா சொல்லுங்க? ஒரு மூன்றாம் கட்ட பாஜக தலைவர் பேசினா கூட நான் இதை ஏத்துப்பேன், நீங்க சரி ஏதோ ஒண்ணு அறிவில்லாம பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்ப பிரதமரை நம்ம அப்படி சொல்ல முடியுமா? இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. எல் முருகன் அவர்களும் சரி, அண்ணாமலை அவர்களும் பதவியை விட்டுட்டு வாங்க, வெளியில வாங்க. நீங்க உண்மையான தமிழர்களாக இருந்தால். நான் சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு. ஓகே கைஸ், நம்ம மீண்டும் வேறொரு தலைப்போடு சந்திப்போம். இல்லை எனக்கு அந்த கோபம் இருக்குங்க. நீங்க தமிழை திருட்டு பையன்னு சொல்லுவீங்க, நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? நிச்சயமா அந்த மாதிரி வேடிக்கை பார்க்க மாட்டோங்கிறது தான் இந்த போஸ்ட். இதோட பின்விளைவுகள் அனைத்தையும் நம்ம சந்திக்கலாம் வாங்க. Welcome Narayanan, welcome Simon Clarence, welcome Meenakshi Sundaram. Sellur Raju நேற்று ராகுல் பற்றி எக்ஸ் வலையத்தில் வெளியிட்ட பதிவை நீக்கிவிட்டார். ஏதாவது உள்ள ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. செல்லூர் ராஜுக்கு ராகுல் காந்தி மேல ஒரு பாசம் இருக்குன்னு காட்டிட்டாரு. ஸோ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் ஏதாவது பிரச்சனை இருக்காது. டிபேட் லிங்க் போடுங்க ராதாகிருஷ்ணன், welcome Radhakrishnan. இதுல இது எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் குறைவா இருக்கு. நம்ம அதை பை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா டிஸ்கஷன் வச்சுக்கலாம் டெய்லி. அது எப்படி அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம வைப்போம். Yes Kannan, welcome welcome Kannan. Your உங்கள் கோபம் நியாயமானது. ஒவ்வொரு தமிழனுக்கும் கோபம் வரணுங்க. அதாவது தமிழனை வந்து நீங்க இந்துவாவோ முஸ்லீமாவோ கிறிஸ்டினாவோ இல்ல புத்திஸ்டாவோ எதுவாகவும் பார்க்க வேண்டாங்க. தமிழன் தமிழன் தான், எங்க இருந்தாலும் சரி. ஒருவேளை தமிழன் இந்து அப்படின்லாம் நீங்க புரட்சி பண்ண முடியாது. தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற அனைவரும் தமிழர்கள், தமிழ் தமிழர்களுக்கு பிறந்தவர் அனைவரும் தமிழர்கள் தான். நம்ம எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்கணுங்க. அந்த உணர்வு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் யாமறிய பராபரமே. Thank you all and bye to everyone. Thank you so much.